அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு பெண் அவங்களே தன் கணவரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த அமைப்பு தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. பெண் ஒருத்தவங்க ஜாதகத்தில் ஏழாம் இடத்து அதிபதி ஐந்தில் இருந்தால் அந்த பெண் தான் வேலை பார்க்கும் இடத்திலேயே மணமகனை தேர்ந்தெடுப்பார்கள். பின் தன் பெற்றோர்கள் அனுமதியுடன் திருமணம் செய்து கொள்வார்கள்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. கருத்தில் கொள்ளுங்க. திருப்பி சொல்கிறேன், ஒரு பெண் ஏழாம் இடத்து அதிபதி, அதாவது அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் லக்கணத்திலேருந்து ஏழாவது இடம் இருக்கும். அதுக்குன்னு அதிபதி இருப்பார். அந்த அதிபதி லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் அமைந்திருந்தால் அந்த பெண்மணி தான் வேலை பார்க்கும் இடத்திலேயே மண மகனை தேர்ந்தெடுப்பார்கள்னு கருத்து வச்சிருக்காங்க. பின் தன் பெற்றோர்களின் அனுமதியுடன் திருமணம் செய்து கொள்வார்கள்னு கூறியிருக்காங்க. இதை கேட்டு நீங்க பயன்படுங்க. நன்றி, வணக்கம்.